தூத்துக்குடியில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பொன் சிலையை கடத்த முயற்சித்த திமுக ஒன்றிய இளைஞரணி நிர்வாகி விக்னேஷ் என்ற விக்கி மற்றும் அவரது நான்கு கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சிலை கடத்தலில் திமுக எம்எல்ஏ சண்முகையாவுக்கு தொடர்பு இருப்பதாக பொதுமக்கள் புகார் கூறுகின்றனர்.
சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ முதல்ல.
உண்மைதான், திமுக காரவங்க சாதாரணமா வரல.
மணப்பாறையை அடுத்த முத்தைப்புழையான்பட்டி ஆற்றுப்படுகையில் மணல் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட இரு லாரி மற்றும் பொக்லைன் இயந்திரத்தை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அவை திமுகவின் மணப்பாறை கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளர் ஆரோக்கியசாமிக்கு சொந்தமானது என்பது விசாரணையில் தெரியவந்தது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் குவாரி மணல் கடத்தல் வழக்கில் திமுக எம்பி ஞான திரவியத்தின் மகன் சிக்கியுள்ள நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செம்மரக்கட்டை கடத்திய வழக்கில் ஆரணி முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினரின் மகனை ஆந்திர போலீசார் கைது செய்துள்ளனர்.
கரூரில் மின் கணக்கீட்டாளர் கடத்தப்பட்ட வழக்கில் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர்.
பென்ஸ் காரில் சென்று ஆந்திராவிலிருந்து மதுபாட்டில்களை கடத்தி வந்த சென்னை திருவொற்றியூரை சேர்ந்த திமுக பிரமுகரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ஆயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்திய வழக்கில் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் ஷாதிக்கை தேசிய போதை தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்தனர்.
புதுக்கோட்டையில் போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய திமுக பிரமுகரை கட்சி தலைமை நீக்கியுள்ளது.
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை திமுக கவுன்சிலரிடமிருந்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இப்படி பல கடத்தல்களை பண்ணி தான் கழகக்காரர்களாக ஆகியிருக்காங்க. இல்ல இல்ல திமுக காரர்களாகவே மாறி இருக்காங்கன்னு சொல்றோம்.